இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று பேதுரு அதிகாரம் மூன்று வசனம் பனிரெண்டு. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல நோக்கமா இருக்கிறதா, அவருடைய செவிகள் நீதிமான்கள் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் வேண்டுதல் செய்கிறார்களோ அந்த வேண்டுதலை கேட்கும்படியாக கவனமா இருக்கிறதா. பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக ரப்சாக்கே எழும்பி வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறான், நிந்திக்கிறான், தூஷணமான வார்த்தைகளை பேசுகிறான். ஆனால் இந்த எசேக்கியா ராஜா செய்த காரியம், தேவ சமூகத்துல போய் ஆலயத்துல உட்கார்ந்து அழுது ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நிருபங்கள் வந்தது, பிரச்சனைகள் எழும்பின போது அந்த நிருபங்களை கொண்டு போய் கர்த்தருடைய ஆலயத்துல உட்கார்ந்து அழுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தரே கிரியை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிற ஆண்டவர் எசேக்கியா ராஜா அழுது ஜெபித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரின் ஜெபம் வீணாய் போகல. கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறாரு. ஒரே ராத்திரியில தான் எல்லாரும் சங்கரிக்கப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். விரோதமா எழும்பி வந்த சனகெரிப்பை தங்களுடைய பிள்ளைகளே கொன்று போடுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்கள் மேல கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபங்கள் உங்க வேண்டுதலை கவனிக்கும்படியாய் கர்த்தருடைய செவிகள் திறந்திருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்திருக்கிறோம், கர்த்தரை நம்பி இருக்கிறோம். கர்த்தர் நமக்காக கிரியை செய்வார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீதிமான்கள் மேல் உம்முடைய கண்கள் அப்பா நோக்கமாக இருக்கிறது. வேண்டுகிற வேண்டுதலை கேட்கும்படியாய் உம்முடைய செவிகள் திறந்திருக்கிறது அப்பா. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, கர்ப்பிணிகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல டெலிவரியை கொடுங்க. வயிற்று வளர்கிற குழந்தையை ஆண்டவரே, சுமக்கிற தாயை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறாங்கப்பா.
கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, செய்கிற வியாபாரங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.